அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் வளர்பிறை sasti என்று முருகனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும்? ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இந்த வழிபாடு. பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது, ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு நினைத்த காரியம் வந்து நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல் வந்து அடுத்த வளர்பிறை சஷ்டிக்குள் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆறு ரூபா ஒரு ரூபா நாணயம் எடுத்து செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். ரொம்ப சக்தி வாய்ந்த நாணயம் பரிகாரம் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். வழிபாடு நம்ம நிச்சயமாக முருகன் வழிபாடு வந்து sasti என்று பண்ண வேண்டும். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடித்த உகந்த நாள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா திதியிலே sasti திதி தான். அந்த sasti திதி என்று குழந்தை வேண்டும், நல்ல ஒரு வரன் அமையணும், திருமண பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும், குழந்தை பாக்கியம், தொழில் வைத்திருப்பது தொழில் முன்னேற்றம், எல்லா வித சகல செல்வத்திற்கும் நம்ம வந்து முருகனை வந்து sasti என்று வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறணும், நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் நிறைவேற வேண்டும் அப்படின்னா வளர்பிறை sasti என்று செய்து பாருங்கள், நிச்சயமாக நிறைவேறும். முருகனுக்கு வந்து வளர்பிறை sasti என்று குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களும் சரி, மற்ற ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, அது நடக்கணும், சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிலாம் ஒரு கனவு ஒரு லட்சியம் இருப்பவர்கள் எல்லோருமே வந்து இந்த வளர்பிறை sasti விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம், அல்லது பூஜைகள் மட்டும் செய்யலாம். பூஜைகள் செய்வது காலை அதிகாலையில் நம்ம செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வளர்பிறை sasti மே மாதம் வந்து பதிமூணாம் தேதி வருகின்றது. அதாவது திங்கட்கிழமை அன்று பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று நமக்கு வளர்பிறை sasti இருக்கின்றது. அந்த நாளன்று நம்ம முருகனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா வீட்டிலே இருந்தபடி எளிமையான வழிபாடு வந்து முருகனுடைய படத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அந்த நாளன்று அவருக்கு சந்தனம் குங்குமம்லாம் வைத்து அலங்காரம் செய்துட்டு செவ்வரளி மலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவருக்கு வந்து போடணும். ஏன்னா அவருக்கு வந்து செவ்வரளி மலர் தான் ரொம்ப உரியது. இல்லாத பட்சத்தில் மட்டும் நம்ம மற்ற மலர்கள் வந்து நம்ம வந்து வாசனை மலர்கள் வந்து முருகனுக்கு அலங்காரம் செய்யலாம். மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ இந்த மாதிரி பூக்கள் கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த பூக்களெல்லாம் அலங்காரம் செய்யலாம். அவருக்கு வந்து நம்ம வந்து ஆறு தீபம் ஏற்றி வைத்து தான் எப்போவுமே வழிபாடு செய்யணும். ஏன்னா அவர் ஆறு முகம் கொண்டவர். அதனால் ஆறு தீபம் ஏற்றுவது தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது ஒரு அகல் விளக்கு நம்ம ஏற்றலாம், அது எந்த தவறும் கிடையாது. நம்ம விசேஷமாக நம்ம அவருக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா நம்ம அந்த சரவணபவ கோலம் இருக்குது பார்த்திங்களா, அந்த நட்சத்திரம் கோலம் சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த கோலம் போட்டு சாக்கிட்ட ராக்கிட்ட ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சரவணபவ கோலம் எப்போதுமே நம்ம sasti என்று நம்மளுடைய பூஜை அறையில் போடணும், ரொம்ப நல்லது. மா கோலமாக போடணும். அதாவது அரிசி மாவால் சரவணபவம் கோலம் போட்டு ஒவ்வொரு அகல் விளக்கும் நம்ம நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். முருகனுக்கு நெய் தீபம் தான் ரொம்ப இஷ்டம். ஆனால் நெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஆறு அகல் விளக்கு நம்ம ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக தேன் வைப்பது ரொம்ப நல்லது. அல்லது தினை மாவு வைக்கலாம், பொறி வைக்கலாம், அல்லது நம்ம வந்து செவ்வாழை வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்தால் மட்டுமே போதுமானது.
நீங்கள் வந்து தீபம் ஏற்றி நைவேத்தியம் வைத்து முருகனுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் படிக்கலாம். மற்றும் நம்ம வந்து அவருடைய மூல மந்திரம் இருக்குது பார்த்திங்களா, மூல மந்திரம் படிக்கலாம். அல்லது ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு ஆறு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ சொல்லலாம். ஆறு முறை நம்ம எழுதலாம். ரொம்ப நல்லது. இதெல்லாம் எழுதுவது ரொம்ப நல்லது. நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முருகனுக்கு வந்து ஓம் சரவணபவ மந்திரம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் சொல்லிவிட்டு அவரை வந்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, ஆறு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முருகனை மனம் முருகி வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஒன்று குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், அல்லது திருமணமாக இருக்கட்டும், அல்லது வந்து தொழில முன்னேற்றமாக இருக்கட்டும், அல்லது குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படிங்கிறதாக இருக்கட்டும். உங்களுடைய என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, இல்லை அல்லது சொந்த வீடு வாங்கணும். நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியமாகவே இருக்கும் பார்த்தீங்களா. அவங்க எல்லாருமே அந்த வேண்டுதல் கூட வைக்கலாம். ஒரே ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ரூபாய் நாணயம், ஆறு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துகிட்டு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து வைத்து முடிச்சு போல் கெட்டி நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிவப்பு நிற துணி, சிவப்பு நிற துணி இல்லாத பட்சத்தில் மட்டும் மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணி தான் அவருக்கு உகந்தது. அதை எடுத்து நீங்கள் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சு போல் கெட்டி நீங்கள் வந்து முருகனுடைய பாதத்தில் வச்சிடணும். அவருடைய படம் இருக்குது பார்த்திங்களா, பூஜை அறையில் அவருடைய பாதத்தில் வச்சுருங்க. வேல் இருந்தால் வேல்கிட்ட வச்சுருங்க, சிலை இருந்தால் சிலைக்கிட்ட வச்சுருங்க. அவருடைய பாதத்தில் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் முருகன்கிட்ட மனம் முருகி வேண்டி நீங்கள் அந்த முடிச்ச வச்சுருங்க. அடுத்த வளர்பிறை சஷ்டிக்குள் நிச்சயமாக நிறைவேறும். நிறைவேறிய பிறகு அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் அவருக்கு வந்து முருகன் ஆலயம் எப்போ போகிறீங்களோ அப்போது நீங்கள் வந்து அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து கோவிலில் உண்டியில் போய் செலுத்திடலாம். அதுவரையும் உங்களுடைய பூஜை அறையிலே இருக்கட்டும், முருகனுடைய படத்துக்கிட்டே இருக்கட்டும். உங்களுக்கு வந்து இந்த வளர்பிறை sasti பதிமூணாம் தேதி நீங்கள் இரவுக்குள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நாணயத்தை முடிச்சு போட்டு அவருடைய பாதத்தில் வச்சுட்டு அடுத்த வளர்பிறை sasti வரை அந்த பாதத்திலே இருக்கட்டும். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். முருகன் மேலே நம்பிக்கை வைத்து இந்த வேண்டுதலை வைத்து பாருங்கள், அவர் நிறைவேற்றி வைப்பார். நம்பிக்கை இருப்பவர்கள் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் ஏகப்பட்டவர் செய்து நல்ல பலனும் அடைந்திருக்கிறாங்க. ரொம்ப நல்ல ஒரு பலனும் கொடுக்குது. அதனால் செய்து பாருங்கள். ஒரே ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க, நம்பிக்கையுடன் இருங்க. தினமும் அந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறத வந்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் தினமும் வந்து உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவீங்க பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றி நீங்கள் தீப தூப ஆராதனை காமிக்கும்போது முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நடக்கும். அடுத்த வளர்பிறை சஷ்டிக்குள் நடக்கும். அதற்கப்புறம் நடந்த பிறகு அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து முருகனுடைய ஆலயத்தில் போய் செலுத்திட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தினமும் சரவணபவ மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லுங்கள். ரொம்ப சிறப்பான பலனை உங்களால் நிச்சயமாக பெற முடியும். முடிந்தால் நீங்கள் நோட்டில் கூட எழுதலாம். எழுதுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அல்லது நம்ம சொல்லலாம், நூற்றி எட்டு முறை வரை நம்ம சொல்லலாம்.
நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டியை வந்து தவற விட்டுறாதீங்க. எல்லா வளத்தையும் நமக்கு கொடுக்கும். முருகன் வந்து நம்ம நம்பி வழிபாடு செய்யும்போது முருகன் என்றைக்குமே நம்மளை கைவிடவே மாட்டார். அவருடைய அன்பு நமக்கு எப்போதுமே இருக்கும், உணரவும் முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.